கொஞ்சம் நீங்க பேசாம இருங்கள, கொஞ்சம் பேசாம இருப்பீங்களா? இந்த பேப்பரை கொடுத்ததுக்கே இவ்வளோ பேச்சு.
முதுகுமர ஐயா ஒன்று கொடுங்க, ஒன்று கொடுங்க.
இந்த பாட்டு எல்லாம் உங்களை பாட வைக்கணும்னு நினைச்சேன் நான். ஆனா நான் பேசின புராணமே எல்லா நேரத்தையும் எடுத்துக்கிச்சு இல்ல. இந்த பாட்டு எல்லாத்தையும் நான் தயார் பண்ணின்னு தான் வந்தேன். ஆனா இப்ப முத்துக்குமரன் கேட்டதால இந்த பேப்பர் உங்க எல்லார் கையிலையும் கிடைச்சிருது. இதை எடுத்துன்னு போய் தூக்கி போட்டுறாதீங்க. வீட்டுல வச்சு தினம் ரெண்டு வத்தி ஏத்தி காட்டுங்க. எல்லாமே அருமையான பாடல்கள். ஆமா, சிவபுராணம் என்னை பொறுத்த அளவுக்கு இப்போ அந்த சிவவாக்கியர் பாட்டு பாடிக்கின்னு இருக்கிறதோட நமச்சிவாய மந்திரம் நம்ம சொல்லியாச்சு. சிவபுராணம் பாடலாமா எல்லாரும்? ஒரு தடவை சிவராத்திரிக்கு ஒரு தடவையாவது சிவபுராணம் பாடிட்டு போயிடலாமே, சரியா? பேப்பரை பத்திரமா வச்சிருந்தீங்கன்னா அடுத்தது அடுத்தது பாடலாம். யாருக்காவது இன்னும் பாட்டு வரலையா? வேணுமா? லட்டு கொடுப்பாங்க, அது வேணுமா? அது வேணுமா? பாடலாமா? சிவபுராணம் ஃபர்ஸ்ட் பாட்டு எடுத்துக்கோங்க. யாருக்காவது வேணுமா? தம்பிங்களா யாருக்காவது வேணுமா? வேணுமா? வேணுமா வேணுமான்னு கூவி கூவி விற்க வேண்டியதா இருக்கு. அவ்வளவுதான், இனிமே நீங்க கேட்டாலும் இல்லை. பாட ஆரம்பிக்கலாம், நமக்கு டைம் ஆகி போச்சு. அஞ்சே முக்கா, பத்து நிமிஷம் தான் இருக்கு. அம்மா நான் என்னம்மா பண்றது? கொடுத்துட்டேமா. பக்கத்துல ஒருத்தவங்க கிட்ட அப்படியே பாருங்க, நூறு காப்பி எடுத்துட்டு நூறு பேர் கொடுத்தாச்சு இல்லையா? இதெல்லாம் எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்னு யோசிச்சு பார்க்கணும். எவ்வளோ பாட்டு எடுத்து, எவ்வளோ ஜெராக்ஸ் எடுத்து, எவ்வளோ பிரிண்ட் எடுத்து, இதெல்லாம் உங்க இந்த அவ்வளோ முக்கியமாக நீங்கள் படிக்கணும்னு நான் நினைச்சது. சரியா? குரலே சுத்தமாக போயிடுச்சு. இருந்தாலும் அந்த குரல் நான் உடலை பிடிச்சி இழுத்துன்னு வந்து வச்சுக்கிறேன். பாடலாமா? தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பொய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு செய்யோன்றன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சியோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி விந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கழலிறஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண் நிறைந்து எல்லையிலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தே ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா வினைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் யமான நாம் விமலா பொய்யா என எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகலுவிக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் நின்னை புகழ்விப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோடைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவமெனும் அருங்கயிற்றால்.
கட்டி புறந்தோல் பொற்றெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆட்கொண்ட வெள்ளமே அத்தானிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்பு ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நர்த்தம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து சித் சபேசா சிவ சிதம்பரம் திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் சிவார்ப்பணம். நம்ம பாடினது, படிச்சது, நீங்க சிரிச்சது, நான் சொன்னது, நீங்க கேட்டது எல்லாம் சிவார்ப்பணம், சிவனுக்கு அர்ப்பணம். இதுல யாரும் பெரிய ஆள் கிடையாது, யாரும் சிறிய ஆள் கிடையாது. சிவபெருமானுக்கு முன்ன எல்லாரும் ஒரு சின்ன தூசி தான். அதனால நாம இந்த சிவராத்திரிக்கு வந்தது போனது எல்லாம் சிவனுக்கே அர்ப்பணம், சிவார்ப்பணம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நல்லதுமா. வச்சு.